அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிற பாடம் பல்லவர் ஆட்சி குறித்து பார்க்க போகிறோங்க. கல்லூரி டிஆர்பிக்கான பாடத்திட்டத்தில் அலகு 8ல் பல்லவர் வரலாறு டாக்டர் மா ராசமாணிக்கனார் புத்தகம் கொடுத்துருக்காங்க பாடத்திட்டத்தில். ஸோ இந்த புத்தகத்தில் இருந்து ஒரு தலைப்பு நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஒரு தலைப்பு தான் பல்லவர் ஆட்சி அப்படிங்கிறதுங்க. பல்லவர் ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லும் பொழுதுங்க, முதலாவதாக நாட்டு பிரிவு அப்படிங்கிற அந்த தலைப்பில் என்ன விஷயம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாங்க. இந்த பல்லவர்களுடைய நாடானது பல மண்டலங்களாக பிரிக்கிறாங்க. அந்த மண்டலங்களை தான் அவங்க என்னன்னு சொல்கிறாங்கன்னா ராட்டிரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பல மண்டலங்கள். அதே அந்த பல மண்டலங்கள், அந்த ராட்டிரங்கள் பார்த்தோம் அப்படின்னாங்க பல விஷயங்களாக பிரிக்கிறாங்க. அதாவது ராட்டிரங்கள் அப்படிங்கிறது மண்டலங்களை குறிக்குங்க, விஷயங்கள் அப்படின்னா கோட்டங்களை குறிக்குங்க. இது பல்லவர் பட்டயங்கள்லையும் நம்ம பார்க்கலாங்க. முண்டராட்டிரம், வெங்கோராட்டிரம் இதெல்லாம் வந்து ஆந்திர பகுதி மண்டலங்களை குறிக்குங்க. தொண்டை மண்டலத்தில் பார்த்தோம் அப்படின்னா துண்டக ராட்டிரம் அப்படிங்கிற பகுதி குறிக்கப்பட்டிருக்குதுங்க. இதெல்லாம் பல்லவர்களுடைய பட்டயங்களில் இருக்கக்கூடிய செய்திகள்ங்க. இது மட்டும் இல்லாமல் பல்லவர்கள் நம்ம தமிழ்நாட்டை ஆண்ட அந்த பகுதியை கோட்டம், நாடு, ஊர் அப்படிங்கிற பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாங்கங்க. பல்லவர்களுக்கு முன்பே தொண்டை நாடானது 24 கோட்டங்களாக பிரிக்கப்பட்டிருந்ததுன்னு நம்ம டாக்டர் ராசமாணிக்கனார் நமக்கு சொல்கிறாருங்க. ரா சொல்லிட்டேங்க, மா ராசமாணிக்கனார் நமக்கு சொல்கிறாருங்க. அந்த கோட்டங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதுங்க நிறைய இருக்குங்க. புழல் கோட்டம், ஈக்காட்டு கோட்டம், மணவீர் கோட்டம், செங்காட்டு கோட்டம் அப்படின்னு தொடங்கிங்க சேத்தூர் கோட்டம், புலியூர் கோட்டம், வேலூர் கோட்டம், இந்த மாதிரிங்க 24 கோட்டங்கள் சொல்கிறாருங்க. சரி, அரச முறை அப்படின்னு சொல்லும் பொழுதுங்க பெரும்பாலான பட்டயங்கள் வாயிலாக நம்ம பார்க்கும் பொழுது பல்லவர்களோட அரச முறை எப்படி இருந்ததுன்னா அப்பாவுக்கு பிறகு மூத்த மகனுக்கு தான் அந்த உரிமை இருந்ததுங்க. சரி, அந்த அரசனுக்கு ஏற்ற அந்த மகன் மைந்தன் இல்லாத காலகட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அரசனுடைய தம்பி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அந்த தம்பியோட மகன் இருக்கார் பார்த்தீங்களா, தம்பி பையன், அந்த தம்பி மகன் அந்த பட்டத்தை பெற்று முடியாட்சி சூட்டி கொண்டான்னு வச்சுக்கோங்களேன், முடி சூட்டி கொண்டான். சரி, அரசனுடைய மகன் திடீரென, இப்போ அரசனே திடீர்னு அவனுக்கு பிள்ளையும் இல்லை, சந்ததி இல்லை, இறந்து போயிட்டான். அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த அமைச்சர்கள் எல்லாம் சேர்ந்து, அமைச்சர்கள் இப்போ அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, இல்லை ஒன்று கூடி அரச மரபில் வந்து ஒருவரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு முடிசூட்டக்கூடிய வழக்கம் அப்படி அப்போ இருந்ததுங்க. இது வந்து அரச முறை. அடுத்து அரசருக்குரிய பட்டப்பெயர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுதுங்க, பல்லவ அரசர்கள் அவங்க அவங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு பட்டங்களை வச்சுருந்தாங்கங்க. இப்போ மகாராசன், தர்ம மகாராசன், மகாராசாதிராசன் இப்படிங்கிற பட்டங்களெல்லாம் இருந்ததாக பட்டயங்கள் நமக்கு சொல்லுதுங்க. முற்கால பல்லவர்களுள் சிறந்த மன்னனாக இருந்த சிவஸ்கந்தவர்மன் அப்படிங்கிற மன்னன் அவனுடைய பட்டயத்தில் பார்க்கும் பொழுதுங்க அக்னிஷ்டோம வாஜபேய அஸ்வமோதராஜு அப்படிங்கிற பட்டயத்தில் அவன் சொல்லிக்கிட்டான். அந்த என்று பட்டயத்தில் இதெல்லாம் அவனுடைய பட்டப்பெயர்களாக இருந்திருக்குதுங்க. இது பட்டயத்தில் நம்ம பார்க்குறோங்க. சில சமயம் என்ன செய்தாங்க அப்படின்னாங்க, பல்லவ வேந்தர்கள் இந்த வேள்வி செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த வேள்வி பெயர்களையும் தங்களுடைய பட்டப்பெயர்களாக வச்சுக்கிட்டாங்கங்க. இப்போ பல்லவர் வீட்டு பெயர் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பட்டம் ஏற்றவுடன் அவங்க வச்சுக்கிற ஒரு பெயர் ஒன்றா இருக்கும், அவங்களோட அரச வீட்டு பெயர் வந்து ஒன்றாக இருக்குங்க. இதை வந்து அபிஷேக நாமம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ராசசிம்மன் அப்படிங்கிறது அவனுடைய இயற்பெயருங்க. இதே அவனுக்கு இருந்த நரசிம்மவர்மன் அப்படிங்கிறது அவனோட அபிஷேக பெயர். இப்படி ரெண்டு இருக்கும், இயற்பெயர் அபிஷேக பெயர் அப்படிங்கிறதுங்க. இப்போ பரமேஸ்வரன் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது அவனுடைய இயற்பெயர். ஆனால் அவனுடைய அபிடேக பெயர் என்னன்னு பார்த்தோம்னாங்க இரண்டாம் நந்திவர்மனுங்க. இது வந்து அரசருடைய பட்ட பெயர்களாக இருந்ததுங்க. அடுத்தது பார்க்கும் பொழுதுங்க அரசரும் அவங்களுடைய சமய நிலையும் எப்படி இருந்தது அப்படிங்கிறது. அதுக்கு முன்பாக நம்ம பல்லவர் லட்சினை பார்த்துடலாங்க. முத்திரை. இப்போ பாண்டியர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா மீன் சின்னம், சோழர்களுக்கு புலி சின்னம், சேரர்களுக்கு வில்கொடி, கங்கர்கள் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு நாகம் கங்கர்களுக்கு, சாளுக்கியர்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா பன்றிங்க. இதெல்லாம் அவங்களுடைய லட்சினை முத்திரை. அதே மாதிரி பல்லவர்களுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் நந்தி. நந்தி தான் அவங்களுடைய லட்சணியாக இருந்ததுங்க. பொதுவாக பல்லவர்கள் சைவ சமய உணர்ச்சி உடையவர்கள்ங்க. அவங்க சைவ சித்தாந்தத்தில் சிறந்தவனாக இருந்திருக்கான் ராசசிம்மன். அது மட்டும் இல்லாமல் அந்த பல்லவ பரம்பரையில் அவங்க இந்த பெண்மணிகளும் சிறந்த சிவபக்தர்களாக இருந்திருக்கிறாங்க. சிவன் கோவில்களுக்கு நிறைய தானம் தர்மம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. சாருதேவி, ரங்கபதாகை, தர்ம மகாதேவி, சங்கா, மாரம்பாவையார், பிருதிவி மாணிக்கம், இந்த மாதிரியான பெண்களை பற்றி கல்வெட்டு குறிப்புகள் நமக்கு சொல்லுதுங்க. ஸோ பல்லவர்களுடைய லட்சினைன்னு சொல்லும் பொழுது சிங்க லட்சினை, சாரி சிம்ம லட்சினை நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, நந்தி நந்தி மன்னிக்கணும், நந்தி லட்சினை. இந்த சிங்க லட்சினை அப்படிங்கிறதுங்க அவங்களுடைய பிரகார பட்டயங்களில் இந்த சிங்க லட்சினை இருக்குதுங்க. சிங்க லட்சினை கொண்ட பட்டயங்கள் எல்லாம் போர்முகத்திலிருந்து விடப்பட்ட இதாக இருக்குது. ஏன்னா சிங்கம் அப்படிங்கும்பொழுது அது வெற்றியை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால ஆனால் பிற்கால பல்லவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நந்தி லட்சணியை தான் பயன்படுத்தியிருக்கிறாங்கங்க. அந்த சிங்கம்ல நந்தி லட்சணியை தான் பயன்படுத்தியிருக்காங்க. பல்லவர்களுடைய கொடி நந்தி கொடி தாங்க. பல்லவர்களுடைய காசுகளில் பார்த்தீங்கன்னாலும் நந்தி தான் இருக்குதுங்க. பல்லவரசர்கள் வைணவராகவும் இருந்திருக்கிறாங்க, சமணராகவும் இருந்து, அதாவது அவங்க வைணவராக இருந்த காலத்திலும் சரி, சமணராக இருந்த காலத்திலும் சரி, ஆனால் அந்த கொடி வந்து நந்தி கொடியாக தான் இருந்திருக்கு. லட்சினை நந்தி லட்சினியாக தான் இருந்திருக்குதுங்க. இதெல்லாம் அவங்களுடைய நாணயங்களில் பார்க்கலாம். கூரம் காசக்குடி பட்டயங்கள்லையும் நந்தி மேலே லிங்கம் அமைந்திருக்கிற மாதிரி இருக்குதுங்க. ஸோ இதை வச்சு நம்ம அவங்களுடைய பல்லவருடைய லட்சினை எப்படி இருந்தது அப்படிங்கிறத முடிவு பண்ணுறேங்க. அடுத்தது பல்லவர் கத்வாங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன இந்த கத்வாங்கம் அப்படின்னாங்க, இது சிவனுடைய படைகளுள் ஒன்றுங்க இந்த கத்வாங்கம் அப்படிங்கிறதுங்க. அதனால தான் சிவபெருமானுக்கு கத்வாங்கன், கத்வாங்கதரன் அப்படிங்கிற பெயரெல்லாம் இருக்குதுங்க. ஸோ இந்த கத்வாங்க படையை பிற்கால பல்லவர்கள் அவங்களுடைய சமய அடையாளமாக வச்சுக்கிட்டு இருந்தாங்கங்க. நம்ம முதலாம் பரமேஸ்வரவர்மன் இருக்கான் இல்லைங்களா, அவன் கத்துவாங்கத்தையே தன் கொடியில் பெற்றவன் அப்படின்னு காசக்குடி பட்டயம் நமக்கு சொல்லுதுங்க. இரண்டாம் நந்திவர்மன் அவனும் பட்டமேற்கும் பொழுது அவனுக்கு கொடுக்கப்பட்ட நிறைய படைகளில் கத்துவாங்கமும் ஒன்றாக இருந்திருக்கு. இதை எது சொல்லுதுன்னா நம்ம வைகுந்த பெருமாள் கோவில் கல்வெட்டு நமக்கு இதை சொல்லுதுங்க. அடுத்தது பார்த்தோம்னாங்க பல்லவருடைய அமைச்சியல் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. பல்லவருடைய அமைச்சியல் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுதுங்க சிவஸ்கந்தவர்மன் வெளியிட்ட ஹிரகதகல்லி பட்டயம். எப்படிங்க ஹிரகதகல்லி பட்டயம்? இந்த பட்டயத்தில் அமைச்சர் பற்றி குறிப்பு இருக்குது. என்னன்னாங்க, ஆமாத்தியர், அதாவது அமைச்சர்னு பொருளுங்க, அவங்க கூறப்பட்டிருக்காங்க. பிற்கால பல்லவர்கள் நம்ம மகேந்திரவர்மன் பார்த்தோம்னாங்க, குணபரன் திருநாவுக்கரசரை அழைச்சிட்டு வர சொல்கிறான் பார்த்தீங்களா தண்டனை கொடுக்கறதுக்கு. அப்போ அவனுடைய அமைச்சரை தான் அனுப்புனான் அப்படின்னு பெரிய புராணம் நமக்கு சொல்லுதுங்க. ஸோ அமைச்சர்கள் இருந்திருக்காங்க, அமைச்சவை இருந்திருக்குங்க. பெரிய புராணத்தை வச்சு பார்க்கும் பொழுது மகேந்திரன் காலத்தில் அமைச்சர்கள் இருந்தாங்க. அதே மாதிரி இரண்டாம் நந்திவர்மன் காலத்திலையும் சரி பிற்காலத்திலையும் சரி பல்லவர் அரசியல் அமைப்பில் ஒரு அமைச்சர் குழு இருந்திருக்குதுங்கிறத கல்வெட்டு நமக்கு சொல்லுதுங்க. இரண்டாம் நந்திவர்மன் அவனுடைய தலைமை அமைச்சன் பேருங்க பிரம்மஸ்ரீ ராஜன் அப்படிங்கிறதுங்க. அதாவது இவன் ஒரு பிராமணன் அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுதுங்க. அடுத்து மூன்றாம் நந்திவர்மனுடைய அமைச்சன் யாருன்னாங்க நம்பன் இறையூர் உடையான் அப்படிங்கிறவருங்க.
ஸோ இவன்லாம் முன்னோர் இவங்க முன்னோர்களும் பல்லவர் ஆட்சியில் அமைச்சராக இருந்திருக்கிறாங்கங்க. உத்தமசீலன் தமிழ் பேரரையன் அப்படின்னு ஒரு அமைச்சன் பெயரும் காணப்படுதுங்க. ஸோ இவங்களாம் அமைச்சர், இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அமைச்சர் எப்படி இருந்திருக்கு நமக்கு தெரியுதுங்க. ஏன் தென்னவன் பிரம்மராயன் என்று மாணிக்க வாசகர் அழைக்கப்பட்டமே நமக்கு ஒரு உதாரணமாக சொல்லலாங்க. அடுத்து பிரம்மராயன், பேரரசன் இந்த பட்டங்களெல்லாம் வழங்கி சிறப்பு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தமசீலன், நம்பன் என்னும் அமைச்சர் அரசனுடைய ஆணை, இவங்கெல்லாம் வந்து இன்னும் அமைச்சர், இந்த அமைச்சர் ஆணையை நடைமுறையில் கொணர்ந்தனர் அப்படிங்கிறது இதன் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இது மட்டும் இல்லை, அந்த அமைச்சர்கள் அரசர்களுக்கு நல்ல ஒரு ஆலோசகர்களாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது வைகுந்த பெருமாள் கோவில் கல்வெட்டு மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோங்க. அடுத்தது பார்த்தோம்னாங்க உள்படு கரும தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் இவர் உள்படு கரும தலைவர் அப்படின்னா பிரைவேட் செக்ரட்டரிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பல்லவ வேந்தர்கிட்ட இந்த உள்படு கரும தலைவர் இருந்திருக்காங்கங்கிறத ஹிரகத கல்வெட்டு அந்த பட்டயம் வந்து நமக்கு சொல்லுதுங்க. ஹிரகத கள்ளி பட்டயம் நமக்கு சொல்லுது. வாயில் கேட்போர் இருந்திருக்கிறாங்க, கீழ் வாயில் கேட்போர், இவங்கெல்லாம் பல்லவர் காலத்தில் அவங்க அரசியலில் இடம் பெற்றிருந்தாங்கங்கிறத இந்த பட்டயங்கள் நமக்கு சொல்லுதுங்க. அடுத்தது அரங்கூர் அவயம் அப்படின்னுங்க. இந்த அரங்கூர் அவயம் இது பார்த்தோன்னாங்க பல்லவர்களுடைய பெரிய நகரங்களில் தான் இந்த அரங்கூர் அவயங்கள் இருந்திருக்குதுங்க. அதற்கு பெயர் அதிகரணங்கள் அப்படின்னு பெயர் வச்சிருந்தாங்க. இது மகேந்திரன் எழுதியுள்ள மத்த விலாச பிரகடனம் இந்த நூல் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிறோங்க. அரங்கூர் அவயத்துக்குன்னு ஒரு தலைவர் இருந்திருப்பார் இல்லைங்களா? அந்த தலைவர் பேர் என்ன தெரியுங்களா? அதிகரண போசகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகரணம்னா அரங்கூர் அவையங்க. கரணம் அப்படிங்கிறது சிற்றூரில் இருக்கக்கூடியது, அதிகரணம் அப்படிங்கிறது பெருநகரங்களில் இருக்கக்கூடியதுங்க. இந்த கரண அலுவலராளர் இருப்பாருங்க இல்லைங்களா, அரங்கூர் அவையத்தின் அலுவலர் தலைவர், அவரை வந்து அதிகாரிகள் அப்படின்னு சொன்னாங்க. அதிகாரிகள், இது பெரிய புராணத்துலேயும் இதற்கான சான்று இருக்குங்க. அடுத்தது சிற்றூர்களில் சான்றோர் அரங்கூர் அவைய தலைவராக இருந்தாங்க. சிற்றூரில் சின்ன சின்ன ஊரில் சான்றோர்கள் இருந்தாங்க. மூன்றாம் நந்திவர்மன் காலத்தில் திருவெண்ணைநல்லூரில் ஊரவை இருந்திருக்கு. வழக்கை விசாரித்து முடிவு கூறியிருக்கிறாங்கங்கிறத பெரிய புராணத்தில் நம்ம பார்க்க முடியுதுங்க. எப்படி தடுத்தாட்கொண்ட புராணத்தில் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? இதில் ஒரே ஒரு நிமிஷங்க. இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னாங்க, இடையில ஒரு ஸ்லைடு மாறிடுச்சுங்க. அதாவது எப்படி இவங்க வழக்கை தீர்த்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வழக்கை மூன்று சான்றுகள் முதல்ல தேவைங்க. ஒன்று என்ன அப்படின்னாங்க, ஆட்சி, ஆவணம், அயலார் காட்சி. இதுதாங்க ஆட்சி, ஆவணம், அயலார் காட்சி அப்படிங்கிறாங்க. ஆவணம் தான் அந்த வழக்கை முடிவு செய்ய உதவக்கூடிய சுவடிங்க. சுவடி, ஓலை, எழுத்துச்சீட்டு இதெல்லாம். அயலார் காட்சி அப்படிங்கிறது அந்த வழக்கு நிகழ்ச்சியை நேரில் பார்த்தவங்க சொல்கிறதுங்க. அது இதெல்லாம் வச்சு தான் அந்தந்த ஊரார் கையெழுத்து எப்படி இருந்தது, கை ஒப்பந்தங்கள், இந்த அரசாங்க அறச்சாலை பாதுகாப்பில் இருக்கக்கூடிய இதெல்லாமே அந்த அரசாங்கத்துக்குன்னு ஒரு ட்ரெஷரி இருக்கும், பாதுகாப்பு. அங்கே வந்து இதெல்லாம் வந்து அந்த அந்த இடத்துல தான் இதெல்லாம் பத்திரமா பாதுகாத்து வச்சுருப்பாங்கங்க. இந்த அரங்கூரவை அலுவலர் இருப்பாங்களே, காரணத்தான் அப்படின்னு அவனை சொல்லுவாங்கங்க. அந்த பத்திரத்தில் சாட்சிகளாக கையொப்பமிட்டவர் என்ன பண்ணுவார்னா, மேல் எழுத்திட்டவர் அப்படின்னு அவரை சொல்லுவாங்கங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாங்க, இந்த அரங்கூர் அவயங்களில் லஞ்சம், கைகூலி தாண்டவம் ஆடிச்சுன்னு சொல்லி மகேந்திரவர்மன் அவனுடைய மத்த விலாசத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போவே பாருங்களேன், அப்போ உயர்நீதிமன்றம் இருந்திருக்கு, ஹைகோர்ட்டு இப்போ இருக்கிற மாதிரி அப்பவும் இருந்திருக்கு. அதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? தருமாசனம் அப்படின்னு பேருங்க. அதுக்கு பேர் தருமாசனம். இந்த அதிகரணம் அப்படிங்கிறது கிரிமினல் குற்றங்களை விசாரிக்கும். தர்மாசனம் அப்படிங்கிறது சிவில் குற்றங்களை விசாரிக்கும். இப்படி அந்த காலத்தில் பல்லவர்கள் காலத்தில் இருந்திருக்குதுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாங்க, அரண்மனை அலுவலர்கள் யார் யாரெல்லாம் வந்து அலுவலாளர் அப்படின்னு சொல்கிறாருங்க ராசமாணிக்க ஐயா. அதில் சிறப்பாக பொற்கொள்ளர், பட்டை எழுத்தாளர், புலவர் இவங்களெல்லாம் சிறப்பாக சொல்லலாங்க. அதுவும் அரண்மனை பொற்கொள்ளர் இருக்கிறார் இல்லைங்களா, ராணிக்கெல்லாம் அதாவது அணிகலன்கள்லாம் செய்து கொடுப்பாங்க இல்லைங்களா, அவங்கள எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அரண்மனைக்கு வேண்டிய அணிகலன்களை செய்கிறது மட்டும் இல்லைங்க அவருடைய வேலை. செப்பு பட்டயங்களில் அரசர் என்ன ஆணை சொல்கிறாரோ அதை பொறித்து செய்கிறது, பொறித்து கொடுக்கறதும் அந்த பொற்கொள்ளரோட வேலை தான். இது மாதேவியாக அரசிக்கு அணி செய்த பொற்கொள்ளரை மாதேவி பெருந்தட்டார், தட்டார்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்க, மாதேவி பெருந்தட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கங்க. அடுத்து இந்த பொற்கொள்ளர் தம் மைந்தரும் பெயரரும் அரண்மனை பொற்கொள்ளராகவே இருந்து வந்திருக்காங்க. அதாவது தாத்தா, மகன், பேரன் இவங்க வழி வழியாகவே அந்த அரண்மனைக்கு பொற்கொள்ளராக இருந்து வந்திருக்கிறாங்கங்கிறத நம்ம பட்டயம் மூலமாக தெரிஞ்சுக்கலாங்கங்க. அடுத்து அரசனுடைய விருது பெயருடன் பெருந்தட்டான் அப்படின்னு சேர்த்து வழங்கப்படுறாங்க. இதுவும் இருந்திருக்குங்க. பொற்கொள்ளர் மட்டும் இல்லாமல் செப்பு பட்டயங்களை தீட்டுறதுக்கு பட்டய எழுத்தாளர் அப்படின்னு ஒருத்தரும் இருந்திருக்கிறாருங்க. இது மட்டும் இல்லைங்க, அரசனுடைய புகழ் பாடக்கூடிய புலவர்கள் பல்லவருடைய அரண்மனையில் இருந்திருக்கிறாங்க. இதை நம்ம கல்வெட்டு, பட்டயங்கள் இதன் வாயிலாக நம்ம தெரிந்து கொள்ளலாங்க. இந்த கல்வெட்டுலேயும் பட்டயங்கள்லேயும் வடமொழியிலையும் தமிழ்லேயும் கவிதைகளை பாடியிருக்கிறாங்கன்னு தெரியுது. உதயேந்திர பட்டயத்தில் அரசனுடைய புகழை பாடியிருக்காங்க இல்லையா, அந்த புலவனை என்னன்னு தெரியுமா சொல்கிறாங்க?
மேதாவிகள் மரபில் வந்தவனும் புகழ்பெற்ற சந்திரதேவன் மகனுமான பரமேஸ்வரன் எனப்பட்டவன் இத்தகைய புலவர் காரணி. இப்படிலாம் எழுதியிருக்காங்க அதில் பட்டயத்தில். இந்த புலவரை காரணிகர் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அடுத்து பல்லவர்களுடைய படைகள் எப்படி இருந்தது, என்ன மாதிரி படைகள் அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமாக பல்லவர்கள்கிட்ட தேர்ப்படைகள் இருந்தது அப்படின்னு மெய்ப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு கல்வெட்டோ பட்டய சான்றுகளோ இல்லை ஓவியமோ சிற்ப சான்றுகளோ இதுவரைக்கும் கிடைக்கலங்கிறார் ராசமாணிக்கனார். ஆனால் அவங்கக்கிட்ட யானைகள், குதிரைகள், வீரர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய சிறந்த துறைமுகப்பட்டணமாக மாமல்லபுரம் இருந்திருக்குது. அடுத்து வெளிநாட்டிலிருந்து குதிரைகளை இறக்குமதி செஞ்சிருக்கிறாங்க. இது வைகுந்த பெருமாள் கோவில் சிற்பங்கள் வாயிலாக போர் பரிகள், போருக்கான குதிரைகள் பல இருந்தனங்கிறது நமக்கு அந்த கோவில் சிற்பங்கள் வாயிலாக தெரிஞ்சுக்கிறாங்க. சேனை தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க. எப்படிங்க சேனை தலைவர்கள் இருந்திருக்காங்க. சிம்மவர்மன் காலத்தில் விஷ்ணுவர்மன் அப்படிங்கிற தானை தலைவன் இருந்திருக்கான், சிறப்பானவன் அவன். அடுத்தது நரசிம்மவர்மன் காலத்தில் வாதாபி கொண்ட சிறுதொண்ட நாயனார் சிறந்த சேனை தலைவராக இருந்திருக்கிறாருங்க. இரண்டாம் நந்திவர்மன் காலத்தில் அப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாம் நந்திவர்மன் காலத்தில் இப்போ அந்த பேரரசனை பகைவர்களை முற்றுகையிட்டாங்க. அப்போ அந்த முற்றுகையிலிருந்து காத்த ஒரு வீரன் யாருன்னா உதயச்சந்திரன்கிற படைத்தலைவன். அடுத்து மூன்றாம் நந்திவர்மன் கிட்ட பூதி விக்கிரம கேசரிங்கிறவன் தானே தலைவனாக இருந்திருக்கான். ஸோ விஷ்ணுவர்மன், வாதாபி கொண்ட சிறுதொண்ட நாயனார், உதயச்சந்திரன், பூதி விக்கிரம கேசரி இவங்கெல்லாம் தானை தலைவர்களாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுதுங்க. இப்போ இந்த பல்லவர் ஆட்சியில் சில தலைப்புகள் நம்ம பார்த்தோம். இது இல்லாமல் கடற்படை அப்படிங்கிற தலைப்பு இருக்கு. பல்லவர்கள் வந்து நல்ல கடற்படை இருந்திருக்கு. இது ராசசிம்மன் காலத்தில் பல்லவ நாடு சீனத்தோடு சிறந்த வாணிபம் செய்து வந்தது இருந்திருக்கு. நாகப்பட்டினம் வந்து பல்லவருடைய துறைமுக பட்டணங்களை சிறந்ததாக இருந்திருக்கு. இதெல்லாம் தகோபா கல்வெட்டு இதன் மூலம் நம்ம அறியலாம். பல்லவர்களுடைய கப்பல் வந்து சயாமுதில் கடல் கடந்த நாடுகளோட வாணிபம் செஞ்சுருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இன்னும் இருக்குங்க. நாடும் ஊரும், ஊராட்சி எப்படி இருந்தது, ஊரவை பிரிவுகள் என்ன இருந்தது, ராஷ்டிர ஆட்சி, சிற்றூர்கள், பிரம்மதேய சிற்றூர்கள் எப்படி இருந்தது, தேவதான சிற்றூர்கள், சிற்றூர் கோவில்கள், பள்ளிச்சந்தம், ஏரிப்பட்டி, நிலவகை அப்படிங்கிற தலைப்பெல்லாம் உள்ளே இருக்குது. இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளது. ஏன்னா உங்களுக்கு அதாவது மிக எளிமையாக புரியணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் நம்ம கொடுக்குறோம். பவர் பாயிண்ட் போட்டு நம்ம ஒரு காணொளி கொடுக்குறோம் யூடியூப் நம்ம தமிழ்ச்சோலை நண்பர்களுக்காக. ஸோ இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.